ஊத்துக்கோட்டையில் தனியார் நிலத்தில் சட்டவிரோத மணல் எடுத்திருப்பதால் நில உரிமையாளர்கள் அதிர்ச்சி. கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள மணல் திருடப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை தாலுகா அம்மாம்பாக்கம் கிராமத்தில் உள்ள தனியார் நிலத்தில் செவ்வாய்க்கிழமை நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் சட்டவிரோதமாக மணல் அள்ளப்பட்டதாக நில உரிமையாளர் ஆட்சேபனை எழுப்பியுள்ளார். சர்வே எண் அறுபது பார் ஏழு கீழ் உள்ள மொத்தம் எண்பத்தி மூன்று சென்ட் பரப்பளவு கொண்ட நிலத்தில் அதில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து சென்ட் நிலம் தங்களுக்கு உரியது என்றும் மீதி பகுதி மைத்துனரின் மாமியாருக்கு சொந்தமானது என்றும் நில உரிமையாளர் தெரிவித்துள்ளார். இந்த சொத்து இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இவர்களின் குடும்பத்திடம் உள்ளது. நேற்று மதியம் பன்னிரண்டு மணி அளவில் சிலர் தங்கள் நிலத்தில் மணல் அள்ளி வருவதாக தகவல் கிடைத்ததாக உரிமையாளர் கூறியுள்ளார். உடனடியாக சம்பவ இடத்துக்கு சென்றபோது சுமார் தொண்ணூறு பேர், ஐம்பதுக்கு மேற்பட்ட லாரிகள், மேலும் ஐந்து பொக்லைன் இயந்திரங்களை கொண்டு மண் அகழ்வு நடந்து கொண்டிருப்பதாக அவர்கள் கண்டுள்ளனர். இந்நிலையில் நில உரிமையாளர்களில் ஒருவரான பரத் போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் அளித்துள்ளார். பின்னர் இருவரும் மணல் அள்ளியவர்களை எதிர்கொண்டு சில லாரிகள் மற்றும் இயந்திரங்களை இடத்திலேயே தடுத்து நிறுத்தினார்கள். மேலும் லாரி எண், ஓட்டுநர் விவரங்கள், பணம் செலுத்தப்பட்ட தகவல்கள் உள்ளிட்ட அனைத்தையும் பறிமுதல் செய்துள்ளனர். மண் திருட்டு குறித்து கேள்வி எழுப்பிய போது சம்பவ இடத்தில் இருந்த வினோத் என்ற நபர் இது சட்டப்பூர்வமான குவாரி என்றும் தேவையான அனுமதிகளுடன் அகழ்வு நடைபெறுகிறது என்றும் கூறியுள்ளார். இந்த தகவலை அண்டை பகுதியை சேர்ந்த சவுந்தர் என்ற நபரும் உறுதிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. நில உரிமையாளர்கள் இந்த சம்பவத்துக்கு எதிராக அதிகாரப்பூர்வ புகார் அளிக்க தயாராக இருப்பதாகவும் தங்களின் சொந்த நிலத்தில் அனுமதியின்றி மணல் அள்ளப்பட்டதற்கு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
பார்த்தோம். அங்கே போய் பார்த்தப்போ நாங்கள் நம்ப முடியாத அளவுக்கு ஒரு அஞ்சு பொக்லைன் இயந்திரம், அறுபதுக்கும் மேற்பட்ட லாரி, ஒரு நூறு பேர் இருந்து பெரிய குவாரி மாதிரி மண் அள்ளிட்டு இருந்தாங்க. நாங்கள் திடுக்கிட்டு போய் என்னடா இப்படி பண்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சக எங்க சக வழக்கறிஞர் மற்றும் எங்க நண்பர்கள்லாம் வர வச்சு தடுத்து பார்த்தா தடுக்க முடியல. உடனே நாங்கள் நூறுக்கு ஃபோன் செய்து இந்த மாதிரி அவசரமா இந்த மாதிரி பிரச்சனையா இருக்கு வந்து பாருங்கன்னு சொன்னோம். அங்கேருந்து ஒரு காவல்துறை அதிகாரி வந்து யார் என்ன விசாரிக்கிறேன்னு சொன்னாரு. அவங்க நாங்கள் எங்களுக்கு குவாரி பெர்மிட் இருக்கு, நாங்கள் வந்து கூனிப்பாளையத்தில் குவாரி எடுத்தோம், கூனிப்பாளையத்தை எடுத்தீங்கன்னா இது அம்மம்பாக்கம் கிராமமாச்சுன்னு சொல்லி அங்கே வாக்குவாதம் ஆச்சு. அங்கே வேற குண்டர்கள்லாம் இருந்தனால எங்களால் அந்த அளவுக்கு பேச முடியல. அப்புறம் தொடர்ந்து எங்கள் நண்பர்கள்லாம் வர ஆரம்பிச்சோன்னா அவங்களாம் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட லாரிகளில் மண் அள்ளிட்டு போயிருக்காங்க. அது சம்மந்தமாக நாங்கள் வந்து அன்றைக்கி வருவாய்த்துறை அதிகாரி, அப்புறம் தாசில்தார், விஏஓ இவங்களுக்குலாம் உடனே கம்ப்ளைண்ட் பண்ணோம். இருபத்தெட்டாம் தேதி விசாரிக்கிறேன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் மேற்கொண்டு பெரிய நடவடிக்கையாக எடுத்த மாதிரி தெரியல. அது சம்மந்தமாக சரி திங்கக்கிழமை மாவட்ட ஆட்சியர்கிட்ட நேரடியாக தலையீடு, மாவட்ட ஆட்சியர்கிட்டையுமே நம்ம புகார் கொடுக்கலாம்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர் வந்து கொடுத்துருக்கோம். அவர் அதை படித்து பார்த்துட்டு இது பெரிய ஒரு அதிகபட்ச குற்றம் மாதிரி தெரியுது, அதனால நான் உடனே உங்களுக்கு இதை என்னென்னு ஃபார்வர்டு பண்ணுறேன்னு சொல்லி ஏடி மைன்ஸுக்கும் எஸ்பிக்கும் நீங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் அதுக்காக போயிட்டு இருக்கிறோம். இப்போ கோரை ஓட்டுறது சில பேர் சவுந்தர், வினோத், அருள்தாஸ் ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. கரெக்டாக எங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியல. ஆட்கள் வந்து பேசுனாங்க. இது மாதிரி தான் தெரியுது.
எவ்வளவு நஷ்டம் இருக்கு? எவ்வளவு லாரி அங்கிருந்து போயிருக்கு?
நானூறு நானூறுக்கும் மேற்பட்ட லோடி பேருக்கு லோடோட ட்ரிப் சீட்டு எல்லாம் எங்கள் வழக்கறிஞர்கள் எல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து டோலோட ட்ரிப் சீட்டு, வீடியோ ஆதாரம், ஃபோட்டோ, புகைப்படம் எல்லாம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலத்தோட பத்திரம், ட்ரிப் சீட் எல்லாமே எங்கிட்ட வந்து நாங்கள் கைப்பற்றினோம். அவங்க நானூறுக்கும் மேற்பட்ட இதில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கேஷாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, ஜிபே இருக்காங்க. எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது லட்ச ரூபா நஷ்டமாக இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம் அரசாங்க மதிப்பில்.
செங்கத்துல ஓடின கூரை உங்க ஊர்ல மாறி ஓடுச்சு.
அவங்க கேட்டதுக்கு இதை கூனிப்பாளையம் கோரி கூனிப்பாளையம் கோரன்னு சொன்னாங்க.
உங்களுடைய இடம் எவ்வளவு சேர்க்கும்?
எங்கள் இடம் வந்து எண்பது சென்ட்டு. எங்கள் கட்சிக்காரங்களோட இடம் வந்து எங்கள் கட்சிக்காரங்க இடம் வந்து எண்பத்தி மூணு சென்ட்டு. ரெண்டு பேர் பேரில் இருக்குது. பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கிறோம். பட்டா எல்லாமே இருக்குது எங்கள்கிட்ட. இவங்க பட்டா இடத்துல இந்த மாதிரி வந்து எடுக்கிறாங்க. அது மண் வேறு ஆந்திராவுக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க. தமிழக கனிமூலம் ஏற்கனவே போதுன்னு கம்ப்ளைண்ட். பட்டா இடத்தோட நில மண்ணே போதுங்கிறது இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு புதிய குற்றமாக தெரியுது எங்களுக்கு.
சார், இப்ப தவறான இடத்துல மணல் அள்ளுறாங்க.
இது
இது அதிகாரிகள் எல்லாருமே உடந்தையா?
இது அவ்வளோ தூரம் நடக்க போய் பார்த்தா அப்படிதான் தெரியுது. அறுபதுக்கும் மேற்பட்ட லாரியில வச்சு நம்ம ஒரு செடி வளர்க்குறதுக்கு ஒரு மூட்டை மண் எடுத்துட்டு போக முடியல. இது அறுபது லாரிக்கு மேலே எடுத்துட்டு போறாங்கன்னா இது யார் யார் உடந்தா என்ன உடந்தா நமக்கு தெரியல.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுன்னு பார்த்தாவே தெரியும்.
நமக்கு
மெயின் ரோடு பார்த்தா இந்த இடம் ஈஸியாக தெரியும்.
காவல் நிலையத்துல புகார் பண்ணீங்களா?
ஈஸியாக மிஸ் பண்ண முடியாது. யாரும் கூட அந்த மிஸ் பண்ண முடியாது.
புகார் எதனா கொடுத்துருக்கீங்களா?
புகார் அன்னைக்கே நாங்கள் வந்து வருவாய்த்துறைக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம், நூறுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம்.
காவல் நிலையத்துல புகார் பண்ணீங்களா?
அப்புறம் கம்ப்ளைண்ட் லெட்டர் எடுத்துகிட்டு போனோம். எஸ்பியை சரியாக சந்திக்க முடியல. பெனல்பேட்டை ஸ்டேஷனுக்கு போனோம், சந்திக்க முடியல. பேச பே பேசலாம் பேசலாம்னு சொல்கிறாங்க. எப்படி பேசலாம் தெரியல. அதுக்காக மேற்கொண்டு மேற்கொண்டு நடவடிக்கையாக மாவட்ட ஆட்சியர் வந்து இன்னைக்கு பார்த்துருக்கோம்.